Friends, welcome to இனிவீல். இன்றைக்கி நாம் வித்தியாசமான முறையில் ஒரு ஈவினிங் சினாக்ஸ் பண்ணியிருக்கோங்க. வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாம் முட்டை, உருளைக்கிழங்கு, ப்ரெட்டு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு பாருங்கள், நுணுக்கி விட்டுக்கலாங்க. இது மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை கொஞ்சம், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். கரம் மசாலா அரை ஸ்பூனு, தேவையான உப்பு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். பாருங்கள், தூள் பண்ணி வச்ச ப்ரெட்டு நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. ஒவ்வொன்றா உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாம் உருட்டி வச்சாச்சுங்க. நம்ம அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், முட்டையை அடித்து வச்சுருக்கிறோம், ப்ரெட் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நாம் அதை நனைச்சி போட்டு எடுத்துக்கலாங்க.
அடுத்த ரவுண்டு போட்டாச்சுங்க. அடுத்தது எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஈவினிங் சினாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.